வணக்கம். உங்களோட Seshadri, labour law advisor, corporate trainer, POSH trainer, POSH I C member. Income tax, வருஷ வருஷம் இன்கம் டேக்ஸில் என்ன சேஞ்ச் அப்படின்ற ஒரு ஆவல் எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யுது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பட்ஜெட்டில் நல்ல ஒரு goodnews னு சொல்லணும்னா செய்தி என்னன்னா, twelve point seven five lakhs வரைக்கும் நமக்கு ஏர்னிங்ஸ் இருந்தால் டேக்ஸே கட்ட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி எல்லா இடத்துலையும் பிரேக்கிங் நியூஸாக வந்தது, பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் வந்து அது எப்படி அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இந்த ஒரு சின்ன வீடியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பட்ஜெட்டில் இதுதான் வந்து மேஜரான சேஞ்சஸ் அப்படின்னும் சொல்லலாம். அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க பார்க்கறதுக்கு ரெண்டு ரிஜிம் இருக்குது இன்கம் டேக்ஸ் பொறுத்த வரைக்கும், old regime, new regime. Old ரிஜிம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பழையசு முன்னாடி என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோமோ அதுதான் ஓல்டு ரிஜிம். அதில் ஏடிசி, ஏடிடி போன்ற சேவிங்ஸு, என்னென்ன எக்ஸம்ஷன்ஸ், இதெல்லாம் நிறைய எக்ஸம்ஷன்ஸ் இருக்கும், நிறைய வந்து டிடக்ஷன்ஸ் இருக்கும். இதெல்லாம் பண்ணி கடைசியாக டேக்ஸ் கால்குலேட் பண்ணுறது, அதுக்கு உண்டான ஸ்லாப்ஸ் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது. இதில் எந்த வித சேஞ்சும் இல்லை. கடந்த பல வருஷமாகவே பார்த்தீங்கன்னா ஓல்டு ரிஜிமை டச்சே பண்ணல. ஏன்னா கவர்மெண்ட்டோட எய்ம் என்னென்னா எல்லாரையும் நியூ ரிஜிம்க்கு கொண்டு வரணும். ஏன்னா நியூ ரிஜிமில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான டிடக்ஷன், சேவிங்ஸ், வீடு வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு, கேபிட்டல் அப்படிங்கிற அந்த பலவித இதெல்லாம் கால்குலேஷன்லாம் எதுவுமே கிடையாது. நியூ ரெஜிமை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இன்கம் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை மைனஸ் பண்ணி அதுக்கு டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு சிம்பிளான மெத்தடில் இருக்கிறதுனால அதை வந்து எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணி எல்லாரையும் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அதில் தான் வருஷா வருஷம் சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நியூ ரெஜிமை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஸ்லாப், அதாவது இப்போ கரண்ட் இயர் நம்ம நடந்துட்டு இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த மார்ச் வரைக்கும் உள்ள அந்த ஃபினான்ஷியல் இயருக்கு உண்டான ரேட்ஸ் வந்து இங்கே சின்ன ஸ்க்ரீனில் இருக்கு. த்ரீ லேக் வரைக்கும் தான் நோ டேக்ஸ். ஆனால் வரக்கூடிய ஆண்டு financial year two thousand twenty five twenty சிக்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் எந்த வித டேக்ஸும் கிடையாது. Four to eight lakh five பர்சன்ட்டும், eight to twelve லேக்ஸ்க்கு ten பர்சன்ட்டும், twelve to sixteen லேக்ஸ்க்கு fifteen percent அப்படின்னு இந்த ஸ்ட்ரக்சர் வந்து சேஞ்ச் ஆகுது. இதில் ஒன்று முக்கியமான நோட்டபிள் என்னென்னா, செக்ஷன் எயிட்டி செவன் ஏல ரிபேட்னு ஒன்று இருக்குது. அந்த ரிபேட் வந்து இப்போ டுவெல் லேக்ஸ் வரைக்கும், அதாவது twelve point seven five lakhs வரைக்கும், ஏன்னா standard deduction seventy five thousand இருக்கிறதுனால twelve point seven five lakhs வரைக்கும் அந்த ரிபேட்டுன்றது செக்ஷன் எயிட்டி செவன் ஏல நமக்கு கிடைக்கிறது. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தோம்னா நமக்கு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நல்லாவே புரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட சேலரி இந்த ஸ்க்ரீனில் தெரியுது, eighty eight lakh fifty five thousand அவரோட பேசிக் ஆகும். ஒரு ஃபோர் லேக் வந்து அவருக்கு ஹெச்ஆர்ஏ, இதெல்லாம் ஆனுவல் சேலரி. ஹெச்ஆர்ஏவில் நான் நாலு லட்சம் வந்து ஆனுவல் ஹெச்ஆர்ஏ ஆகும். ஒரு எல்டிஏக்கு ஒரு எழுபதாயிரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவரோட டோட்டல் சேலரியை பார்க்கும்போது இந்த ஓல்டு ரெஜிம்ல இந்த மாதிரி இருக்கும் டாக்ஸபிள் இன்கம். இதுல எக்ஸம்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் ரெண்ட் பே பண்ணியிருக்கார், ஹெச்ஆர்ஏ ரிசீவ் பண்றார், ரெண்ட் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் பே பண்றார் அப்படின்னா two lakh fifty three thousand வந்து அவருக்கு ரெண்ட்டில் எக்ஸம்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். ஒரு ரெண்டா பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து அவரோட எல்டிஏ பில்ஸ் போயிட்டு வந்த அந்த ரயில் அல்லது விமான செலவு அது இருந்ததுன்னா அது ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்படி இருந்ததுன்னா அவரோட டேக்ஸ் வந்து ஓல்டு ரிஜிம்ல எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி வரும். எட்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் பேசிக் அப்படியே முழுவதுமாகவே டேக்ஸ் ஆகிடும். ஹெச்ஆர்ஏல எக்ஸம்ஷன் போக பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒன் லேக் ஃபார்ட்டி செவன் வந்து டேக்ஸபிள் ஆகும். எல்டிஏவை பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் வாங்கினதுல பத்தாயிரத்துக்கு பில்லு கொடுத்துட்டார், மீதி பத்தாயிரம் டேக்ஸபிள் ஆகும். அப்போ எட்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ப்ளஸ் ஒரு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் மைனஸ் பத்தாயிரம், ஸோ பத்து லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து அவருக்கு கிராஸ் ஏர்னிங்ஸாக இருக்கு. பத் அடுத்ததாக வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஐம்பதாயிரம். இந்த ஐம்பதாயிரத்தை கழிக்கிறோம். இப்போ பத்து லட்சத்தி பன்னெண்டாயிரம் டோட்டல் அவரோட ஏர்னிங்ஸ் அந்த வருஷத்துக்கு. Eight fifty five plus one forty seven plus ten thousand. அது அதில் வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஐம்பதாயிரம் கழிச்சிடணும். கழிச்சோம்னா அவரோட டாக்ஸபிள் இன்கம் வந்து நைன் லேக் சிக்ஸ்டி டூ. இந்த டாக்ஸபிள் இன்கம்லையும் அவர் வந்து சேவிங்ஸ் எதனா இருந்ததுன்னா அதை வந்து டிடக்ஷன்ஸை மைனஸ் பண்ணலாம். செக்ஷன் எயிட்டி சியில் வந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் எல்ஐசியில் இருக்குது, இல்லை வந்து லாங் டேர்ம் பாண்ட்ஸில் இருக்குது அப்படின்போது ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் அவர் எக்ஸம்ஷன் இதில் வாங்க முடியும். அது இல்லாமல் எயிட்டி டியில் வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் நமக்கோ ஃபேமிலிக்கோ இல்லை பேரண்ட்ஸ் இருந்தால் அவங்களுக்கோ மெடிக்கல் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தோம்னா ஃபேமிலிக்கு மட்டும்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ், பேரண்ட்ஸுக்கும் சேர்த்தோம்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும். இதில் பன்னெண்டாயிரம் ரூபாய் அவர் கிளைம் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோம். அப்படி கிளைம் பண்ணால் இந்த நைன் லேக் சிக்ஸ்டி டூ இந்த டாக்ஸபிள் இன்கம்லேருந்து இந்த டிடக்ஷன்ஸ்லாம் க கழிச்சோம்னா ஃபைனலாக வரக்கூடியது எட்டு லட்சம் ரூபாய் அவரோட taxable income. Old regime slab பிரகாரம் கால்குலேட் பண்ணோம்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவர் வந்து டேக்ஸ் பே பண்ணணும் இந்த சேலரி ஸ்ட்ரக்சர்ல. இதே இந்த சே நபர் வந்து நியூ ரெஜிமை சூஸ் பண்ணா வரக்கூடிய வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல நியூ ரெஜிமை சூஸ் பண்ணாருன்னா அவருக்கு எந்த டேக்ஸுமே கிடையாது, ஜீரோ டேக்ஸ். ஸோ எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பிளஸ் செஸ் எப்படி வரும் ஃபோர் பர்சன்ட், அது எல்லாமே சேர்த்து அவருக்கு வந்து சேவிங்ஸ். ஸோ கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி தௌசண்ட் வந்து அவருக்கு சேவிங்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள நற்செய்தி. நியூ டேக்ஸ் ரெஜிம்ல பேசிக் சேலரி அப்படியே ஃபுல்லாக டாக்ஸபிள், ஹெச்ஆர்ஏ ஃபுல்லாக டாக்ஸபிள், எல்டிஏ ஃபுல்லாக டாக்ஸபிள், அது எல்லாத்தையும் கூட்டினோம்னாவே பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். அப்போ அவரோட total taxable income twelve lakh seventy five thousand வரைக்கும் ஏர்னிங்ஸ் இருந்ததுனாலும் அதுல seventy five thousand standard deduction போயிடும். போனால் பேலன்ஸ் கடைசியா இருக்கிறது பன்னெண்டு லட்சம். இந்த பன்னெண்டு லட்சம் வரைக்கும் டாக்ஸ் ரிபேட் கொடுத்தாச்சு. அதனால அவரோட டாக்ஸ் வந்து ஜீரோ அப்படிங்கிறது தெரியுது. இதை இன்னும் கொஞ்சம் மைன்யூட்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு இதுல ஒரு ரூபாய் அதிகமானா என்ன ஆகும்?
நம்ம வந்து ஒரு நூறு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணுவோம். இன்க்ரீஸ் பண்ணால் அவரோட பேசிக் சேலரி எட்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி நூறு ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அப்போ டேக்ஸே டோட்டலாக மாறி போயிடுது. இப்போ ஓல்டு ரெஜிம்ல போன தடவை கால்குலேட் பண்ணும்போது எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு இருந்தது. இந்த நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா அவர் வாங்கினதுனால இருபது ரூபாய் தான் டேக்ஸ் வந்தது. ஆனா நியூ ரெஜிம்ல ஜீரோ இருந்த டேக்ஸ் அப்படியே மாறி அறுபதாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் அவர் டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஜீரோ டேக்ஸ் அது ஒரு ஒரு ரூபாய் அதிகமானி அந்த இந்த டுவெல் லேக்ஸுக்கு டுவெல் லேக்ஸ் செவன்டி ஃபைவ்க்கு மேலே போனவொடனே சிக்ஸ்டி தௌசண்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ் கட்டுற மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பே ஸ்ட்ரக்சரை டிசைன் பண்ணிக்கணும். நம்மளோட ஏர்னிங்ஸ், அவங்களுக்கு எம்ப்ளாயி ஏர்னிங்ஸ் இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஃபைனான்சியல் தான். அதனால இப்போ இன்க்ரிமெண்ட் கொடுக்கும்போது அந்த டுவெல் லேக்ஸ் பார்டர்ல வரக்கூடியவங்களை கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையா வந்து கையாண்டோம்னா அவங்களுக்கும் நன்மை, எம்ப்ளாயியும் ஹாப்பியா இருப்பாங்க. மேலும் இப்போ தகவல்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை வந்து உங்க எம்ப்ளாயி எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. ஸோ that அவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா ஈஸியாக இருக்கும். Thank you thank you for வாட்சிங்.